தமிழ்நாடு முதுநிலை திருக்கோவில் பணியாளர்கள் சங்கத்தின் மாநில செயற்குழு கூட்டம் சென்னை மயிலாப்பூரில் உள்ள ஹோட்டல் கற்பகம் இன்டர்நேஷனலில் மாநில தலைவர் ஷாஜிராவ் தலைமையில் மாநில பொதுச் செயலாளர் எஸ். சுதர்சன் மற்றும் மாநில பொருளாளர் த. பாலமுருகன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த செயற்குழு கூட்டத்தில் தமிழகம் முழுவதிலும் இருந்து பல முதுநிலை திருக்கோவில்களில் பணியாற்றும் முக்கிய நிர்வாகிகள் மற்றும் கிளை பொறுப்பாளர்கள் பலர் கலந்து கொண்டு தங்கள் கருத்துக்களை மாநில நிர்வாகிகளிடம் பகிர்ந்து கொண்டனர். மேலும் இந்த செயற்குழு கூட்டத்தில் திருக்கோவில் பணியாளர்களுக்கு ஆறாவது ஊதியக்குழு நிர்ணயத்தில் விடுபட்ட முரண்பாடுகளை களையப்பட வேண்டும், திருக்கோவில் பணியாளர்கள் பணிவிதி 2020இல் பணி நியமனம், பதவி உயர்வு, பணியிட மாறுதல், விடுப்பு பலன்கள் மற்றும் ஓய்வு கால பலன்களில் உள்ள குறைபாடுகளை களைந்து திருத்திய விதி வெளியிட வேண்டும் என்று தற்போது நடைமுறையில் உள்ள வருங்கால வைப்பு நிதி திட்டத்தில் எக்ஸம்டட் என விலக்கு பெற்ற நிறுவனமாக மாற்றி திருக்கோவில் பணியாளர்களுக்கு கடைசியாக பெற்ற ஊதியத்தில் 50 சதவீதத்திற்கு குறைவில்லாமல் ஓய்வூதியம் கிடைக்கும் வகையில் மறு வரையறை செய்ய வேண்டும். திருக்கோவில்கள் மூலம் துவங்கப்பட்டுள்ள முதலுதவி மையத்தில் பணிபுரியும் மருத்துவர் மற்றும் மருத்துவ பணியாளர்களை நிரந்தரம் செய்ய வேண்டும். நாள் முழுவதும் அன்னதானம் வழங்கும் கோவில்களில் அன்னதானத்தில் பணிபுரியும் தினக்கூலி மற்றும் தொகுப்பூதிய பணியாளர்களை பணி வரன்முறை செய்ய வேண்டும். உள்துறை பணியாளர்களுக்கு 8 மணி நேரம் பணி நேரத்தை உறுதி செய்ய வேண்டும். உள்துறை பணியாளர்களுக்கு வார விடுமுறை வழங்கவும் மற்றும் அரசு விடுமுறை நாட்களில் பணிபுரிவதற்கு வேறு நாட்களில் விடுப்பு ஈடு செய்து கொள்ள உரிய உத்தரவு வழங்க வேண்டும். பிரசித்தி பெற்ற கோவில்கள் மற்றும் முக்கிய திருக்கோவில்களில் நாதஸ்வரம், மேளம் போன்ற வாத்தியங்களை இசைக்க கூடுதலாக இசைக்கலைஞர்களை நியமிக்க வேண்டும். திருக்கோவில் பணியாளர்களால் நடத்தப்பட்டு வரும் பல்வேறு கூட்டுறவு அங்காடிகள் மூலம் திருக்கோவில்களுக்கு தேவையான பொருட்களை கொள்முதல் செய்து கொள்ள உத்தரவிட வேண்டும் என்றும், திருக்கோவில் பணியாளர்களுக்கும் ஆணையர் பங்குத்தொகை ரூபாய் 5000-இலிருந்து ரூபாய் 50,000ஆக உயர்வு செய்ய அனுமதி வழங்க வேண்டும் என்றும் இந்த செயற்குழு கூட்டத்தில் அனைத்து நிர்வாகிகள் முன்னிலையிலும் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் இந்த தீர்மானங்களானது தமிழக முதல்வருக்கும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் மற்றும் துறை ஆணையருக்கும் கோரிக்கைகளாக விரைவில் நேரில் சந்தித்து மனுவாக வழங்குவது என முடிவு செய்தனர். இக்கூட்டத்திற்கு மாநில துணைத் தலைவர்கள் K. Palaniswami, P. N. Thanikasalam, Ku. Rajasekaran, N. Sankaran, Senthilarasu, துணை செயலாளர்கள் க. புகழேந்தி, என். அசோக்குமார், ரே. முருகன், ஜே. ராஜா, டி. வெங்கடேசன், தா. ராஜசேகரன், எஸ். ருக்மணி பிரியா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மேலும் இக்கூட்டத்திற்கு தமிழ்நாடு திருக்கோவில் தொழிலாளர்கள் யூனியன் சார்பில் மாநில மகளிரணி செயலாளர் செந்தமிழ் செல்வி, கௌரவ தலைவர் வேலாயுதம், சென்னை கோட்ட தலைவர் தனசேகர், மாவட்ட செயலாளர் தாம்பரம் ரமேஷ், மாவட்ட துணைத் தலைவர் வியாசர்பாடி மனோகரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார்கள்.